Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த அறிகுறிகள் உங்ககிட்ட பழகும் ஆணிடம் இருக்கா? அப்போ அவர் உங்களை கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறாராம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பெரும்பாலான திரைப்படங்களை நாம் பார்த்திருப்போம். அதில் கதாநாயகன் கதாநாயகியை பார்த்த உடனே அவள் மீது காதல் கொள்கிறார். அவள்தான் தன் ஒட்டுமொத்த உலகமும் என பார்க்க தொடங்கும் சம்பவங்கள் நடக்கும். இது படங்களில் மட்டுமல்ல, நிஜ வாழ்க்கையிலும் நிகழலாம். வருங்கால வாழ்க்கை துணையிடம் ஒரு ஆண் உண்மையில் எதை பார்க்கிறான் என்பதையும் என்ன அவளிடம் விரும்புகிறான் என்பதை பற்றியும் பெண்கள் அடிக்கடி விவாதிப்பார்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணை தன் வாழ்க்கை துணையாக பார்க்கும்போது அங்கீகரிப்பது ஒரு நுணுக்கமான செயலாக இருக்கலாம். ஏனென்றால் ஒவ்வொருவருக்குமே அனுபவங்கள் வேறு மாதிரியாக இருக்கும். பொதுவாகவே இருவருக்குள்ளும் எதிர்பார்ப்புகள் எப்போதுமே இருக்கும். ஆண் ஒரு குறிப்பிட்ட பெண்ணை தன் வாழ்க்கை துணையாக பார்க்கிறான் என்பதை குறிக்கும் சில விஷயங்கள் உள்ளன. அவை என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ஆண் ஒரு பெண்ணை தன் வாழ்க்கை துணையாக பார்க்கும்போது அவளுடைய மகிழ்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறான். அவர் அவளுடைய நல்வாழ்வு மற்றும் மகிழ்ச்சியை பற்றி உண்மையிலேயே அக்கறை காட்டுகிறார். மேலும் அவளுடைய ஆறுதலையும் மனநிறைவையும் உறுதிப்படுத்த தியாகங்கள் அல்லது சமரசங்களை செய்ய அவர் தயாராக இருக்கிறார். அவளது புன்னகையை பார்க்க அடிக்கடி அவர் முயற்சி செய்வார். அந்த பெண்ணின் தேவைகள், ஆசைகளில் கவனம் செலுத்துவார். அவளை மகிழ்ச்சியாக வைத்திருக்க எல்லா விஷயங்களையும் மேற்கொள்வார். ஒரு பெண்ணை தன் வாழ்க்கை துணையாக பார்க்கும் ஆண் அவர்களின் எதிர்காலத்தை பற்றி ஒன்றாக சிந்திக்க தொடங்குகிறான். அவளை உள்ளடக்கிய நீண்ட கால திட்டங்களை செய்ய தொடங்குகிறான். இது திருமணம், குழந்தைகள் அல்லது பகிரப்பட்ட நிதி இலக்குகள் பற்றிய விவாதங்களை உள்ளடங்கியிருக்கலாம். மகிழ்ச்சியான ஒரு நிதர் நிரந்தர பாத்திரத்தை வகிக்கும் ஒரு வாழ்க்கையை அவர் கற்பனை செய்கிறார். ஒரு ஆண் ஒரு பெண்ணை தன் வாழ்க்கை துணையாக பார்க்கிறான் என்பதற்கான முக்கிய அறிகுறி உணர்ச்சி நெருக்கம். அவர் தனது ஆழ்ந்த எண்ணங்கள், அச்சங்கள் மற்றும் கனவுகளை அவளுடன் பகிர்ந்து கொள்ள வசதியாக உணர்கிறார். ஆண் தனது பாதிப்புகளால் அவளை நம்புகிறார். பதிலுக்கு அதையே எதிர்பார்க்கிறார். இந்த அளவிலான உணர்வு பூர்வமான இணைப்பு உறுதியான மற்றும் நீடித்த உறவின் வலுவான அறிகுறியாகும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை தனது வாழ்க்கை துணையாக பார்க்கும்போது அவன் அவளுக்கு மிகப்பெரிய ஆதரவாளராகவும் உற்சாகப்படுத்துபவனாகவும் மாறுகிறான். அவளுடைய முயற்சிகளில் அவளை ஊக்குவிக்கவும் சவால்களை சமாளிக்க அவளுக்கு உதவவும் அவர் இருக்கிறார். ஒரு பெண்ணை நேசிக்க தொடங்கும் ஆண் அவளையும் அவளுடைய திறனையும் நம்புகிறார். மேலும் அவர் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலுமே அவள் செழித்து வருவதை காண விரும்புகிறார். மரியாதை மற்றும் நம்பிக்கை ஆகியவை ஆரோக்கியமான நீடித்த உறவின் அடித்தளம். ஒரு பெண்ணை தன் வாழ்க்கை துணையாக பார்க்கும் ஆண் அவளுடைய கருத்துக்கள், மதிப்புகள், எல்லைகளை மதிக்கிறான். அவர் அவளை மறைமுகமாக நம்புகிறான். அவளுடைய நேர்மையை நம்புகிறான். இந்த பரஸ்பர மரியாதை, நம்பிக்கை வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வலுவான பிணைப்பை உருவாக்குகிறது.
ஒரு பெண்ணை தனது வாழ்க்கை துணையாக பார்க்கும் ஆண் அவளுடன் பொதுவான மதிப்புகள், விருப்பங்களை பகிர்ந்து கொள்கிறான். அவர்கள் குடும்பம், தொழில், வாழ்க்கை முறை தேர்வுகள் போன்ற முக்கிய நம்பிக்கைகளை சீர் அமைக்கின்றனர். எதிர்காலத்திற்கான இலக்குகள், தரிசனங்களை பகிர்ந்து கொள்வது அவர்களின் தொடர்பையும் அர்ப்பணிப்பையும் பலப்படுத்துகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.